அன்புள்ள மிகவும் பிரியமான நண்பர்களே, ஆரம்பத்திலே வீடியோ ரொம்ப ரொம்ப விறுவிறுப்பாக போகுது. அதனால் ஒரு ரெண்டு நிமிஷம், ரெண்டே ரெண்டு நிமிஷம் ஸ்கிப் பண்ணாமல் கவனமாக பாருங்கள். ஒரே ஒரு லைக், ஒரே ஒரு லைக் மட்டும் போட்டு விட்ருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹலோ.
ஹலோ, சொல்லுங்க.
ஐயா வணக்கம் ஐயா, தஞ்சாவூர்லேருந்து மணிகண்டன்.
ஆ சொல்லுங்க
ஆ சரிங்க. அதான் நேத்தியே இந்த இந்த தீட்சை வழங்குறதை பத்தி போட்டிருந்தீங்க, அதுதான் சம்பந்தமா கேட்போன்னுக்குது ஐயா.
சொல்லுங்க, உங்களுக்கு என்ன பிரச்சனை?
இப்போ பிரச்சனை இல்லைங்க, உங்க ஆசீர்வாதத்துல உங்க தயவுல நீங்க சொல்லி கொடுத்த விதத்துல meditation பண்ணி இப்ப ஹீலிங் பவர் கொஞ்சம் கிடைச்சிருக்குதுங்க ஐயா.
ம் ம் ம்.
ஏன் எந்த நோய் வந்தாலும் ஹீலிங் பண்றேன், குணமாகுது, சந்தோஷப்பட்டு போறாங்க.
ம்
உங்களுக்கு தான் ஆயிரம் முறை நன்றி சொல்லணும். ஏன்னா நீங்க சொன்ன அந்த ஒரு meditation தான் என்னை இந்த பக்குவப்படுத்தினது.
ம்
வேற எந்த எண்ணமும் இல்லாமல் சிவனே சிவனேன்னு இருந்தா நல்லா இருந்துச்சு.
ம் ம்
மற்றபடி ஒவ்வொருத்தர் இதுல சொல்லி கொடுத்தபடி ஓ ஆ ஊ இம் சொல்றது, ஏழு சக்கரா நினைக்கிறது, சக்கரா வழியா காற்றை இருக்கிறது விடுறது, அந்த meditation வாசி ஈசி எல்லாம் பண்ணி பார்த்துட்டேன்.
ம் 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 ம்
அது பாடி சூடாவது, கண்ட கண்ட பிரச்சனையெல்லாம் வருது.
ம்
இந்த கடைசியில ஆனா பானா மெடிடேஷனும் பண்ணி பார்த்துட்டேன், அதுவும் ஒர்க் அவுட் ஆகல.
ம்
நம்ம meditation, அது meditation சொல்ல முடியாது, இது ஒரு தியான வகுப்பு தான். அமைதியா இருந்து கடவுளை கடவுளை நிந்தி பண்றது பண்ணேன்.
ம்
அதில் ஒரு உங்கள்கிட்ட பேசி இப்போ ஒரு ஆறு ஏழு மாசம் நினைக்கிறேன்.
ம்
ஆமா, அதுக்கப்புறம் இதை பண்ணி கொஞ்சம் அவளுக்கு பவர் ஏறி இப்போ நான் ஹீலிங் பண்றேன். யார் என்ன நோய் வந்தாலும் தொட்டா குணமாகுது அவங்களுக்கு. ரொம்ப சந்தோஷப்பட்டு போறாங்க.
ம்
தலைவலி, உடம்பு வலி, ஃபைல்ஸ் ஃபைல்ஸ் எல்லாம் ஒரே நாள்ல குணமாகுது.
ம் ம்
சரி, அந்த உங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலாம் உங்க மூலியமா. அந்த உங்க நீங்களும் அதுக்கு ஒரு காரணம் தானே இந்த meditation சொன்னதுனால. அதான் வேற ஒன்றும் இல்லை.
எல்லாரும் பலன் அடையிட்டு தானே இப்போ ஓப்பனா போட்டு விட்டுறேன்.
நல்ல விஷயம், யாரும் செய்ய மாட்டேங்கிறாங்க அந்த மாதிரி.
ஒண்ணும் இல்ல, இப்போ ஒரு காய்ச்சல் வருதுன்னா அது மக்களுக்கு அந்த விழிப்புணர்வு இல்லை, அது யாரும் சொல்லி கொடுக்கறது இல்லை.
ம்
இப்ப டாக்டர் வந்து அதெல்லாம் சொல்ல மாட்டாங்க. எந்த டாக்டருமே எந்த டாக்டருமே நான் சொல்லக்கூடிய விளக்கம் சொ- எந்த ஒரு டாக்டருமே இது வரைக்கும் சொல்றது வாய்ப்பு சொல்றேன் கேட்டுங்க.
ம் ம்
இப்போ ஒரு காய்ச்சல் வருதுன்னா நம்ம முன்கூட்டி தடுக்கிறதுக்கு என்ன செய்யலாம் சொல்லுங்க? அது இந்த
விரதம் இருக்கலாம், பட்னி இருக்கலாம்.
காய்ச்சல் குறையிறதுக்கா?
ஆமா.
ஏங்க நீங்க நீங்க எங்கேயோ போயிட்டீங்க. மக்கள் வந்து தெரியாத மக்களுக்கு பொதுவா சொல்றேன் நானு.
ஆ ஆ ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
ஒரு காய்ச்சல் வருதுன்னா முன்னாடியே எப்படி தடுத்துக்கணும்னா, நம்ம மழையில நனைய கூடாதுங்க.
ம்
மழையில நனைஞ்சா காய்ச்சல் வரும்.
ஓ ரைட்டு, உண்மைதான்.
அதே மாதிரி பச்சை தண்ணியை குடிச்சாலும் காய்ச்சல் வரும், பச்சை தண்ணியை குளிச்சாலும் காய்ச்சல் வரும்.
ஆ
இந்த மழை காலத்துல, மழை காலம் பனிக்காலம் புரியுங்களா?
ஆ ஆ ஆ
அப்ப வந்து குடிச்சாலும் போச்சு, குளிச்சாலும் போச்சு. அது பனி தண்ணிய பனி பனியில வெளியில போனாவே வந்துரும்.
ஆ ஆமா.
பனியில அலைஞ்சாவே வந்துரும், காய்ச்சல் வந்துரும்.
ம் ம் கரெக்ட்.
அதே மாதிரி ப பனியில இருக்க தண்ணியை எடுத்து அப்படி தலையில ஊத்துனா போச்சு, உடம்புல ஊத்துனா கூட வந்துரும்.
ம் ம் அந்த ஹீட் மாறுறது தானே அப்படி வந்து பிரச்சனை வர்றது.
அப்ப வந்து ஒரு ரெண்டு லிட்டரு இல்ல இல்ல அதெல்லாம் ஒண்ணும் இல்ல.
ஆ ம்
ரெண்டு லிட்டரு அந்த பனியை பனி சேராம தான் காய்ச்சல் வருது நிறைய பேத்துக்கு வருது.
ஓ சரி சரி, எனக்கு தெரியல, அப்படி சொல்லி தானே புரியுது.
அப்ப அந்த அப்ப வந்து ரெண்டு லிட்டர் நல்லா கொதிக்க வச்சு நல்லா சூடு பண்ணி மிக்ஸ் பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு வந்து அந்த காய்ச்சல் வராது, ஒண்ணும் பண்ணாது.
ஓ ஓ ம்
குளிக்கணும். அதே மாதிரி இந்த பனியில வந்து பச்சை தண்ணியை குடிச்சோம்னாலும் உடனே வரும். அதனால வந்து தண்ணி சூடு பண்ணி வச்சுக்கிட்டு தனியா வச்சுக்கணும், அதுதான் குடிக்கணும். பச்சை தண்ணி எங்க குடிக்கவே கூடாது.
ம் ம்
வெளியில போனா கூட அந்த பாட்டில ஊத்தி எடுத்துட்டு போயிடணும். வெளியில போயிட்டு ஏதோ ஒரு ஹோட்டல்ல எங்கேயோ ஒரு இடத்துல சாப்பிட்டோம்னு அடுத்தவங்க வீட்டுல பச்சை தண்ணி குடிச்சோம்னா கண்டிப்பா காய்ச்சல் உடனே வந்துடும்.
Very good very good. ம்
ஒரு டம்ளர் குடிச்சா கூட.
அதான் சொல்றாங்க. அதுக்கு தான் வந்து நான் அந்த ஊருக்கு போனேன், தண்ணி மாறிடுச்சு, சளி பிடிச்சிக்கிச்சு அப்படின்னு.
அதான் அதான்ப்பா முன்னாடியே முன்னாடியே வந்து நீ எச்சரிக்கையா இருக்கணும்.
ஆ
தண்ணி தண்ணி மூலமா வருது.
ம் ஆ
அப்ப வந்து ஒரு டம்ளர் குடிச்சாலும் வந்துரும்.
ஆ ம் ம்
அப்படிங்கும்போது ஒருவேளை வந்துருச்சுன்னு வச்சுங்களேன், ஒரு ஒரு டம்ளர் குடிச்சிட்டீங்க அல்லது ஏதோ குளிச்சுட்டீங்க, ஏதோ வந்துருச்சு, காய்ச்சல் வந்து இப்போ லேசா காய்ச்சல் அடிக்குது, ஃபீவர் ஃபீவர் ஸ்டார்ட் ஆயிருச்சு அப்படிங்கும்போது நீ என்ன செய்யணும், உடனே ரெடியா ஒரு மாத்திரை வச்சிருக்கணும்.
சரி சரி. ம் ம் ம்
அதாவது காய்ச்சல் வந்தா அதை போட்டா சரியாகுங்கன்னு கன்ஃபார்மா தெரிஞ்சு வச்சிருக்கணும்.
ம்
அது ஒரு ரெண்டு செட்டு வச்சிருக்கணும் கையில, டக்குன்னு உடனே எடுத்து போட்டுக்கணும்.
ஆங்கில மருத்துவம் சொல்றீங்க.
ஆமா, உடனே எடுத்து போட்டீங்கன்னா உடனே ஆஃப் ஆயிடும், இந்த காய்ச்சல் சரியாயிடும்.
ஆ
உடனே போர்வையை போட்டு படுத்திக்கலாம், சரியா போயிடும்.
ஓ ஆ ஆ
சரியா போயிடும். ஆனா நீங்க காய்ச்சல் விட்டுட்டீங்கன்னா அதிகமாயிட்டே இருக்கும், உடம்பு சூடு அதிகமாயிட்டே இருக்கும்.
ம் ம்
அதிகமாயிடுச்சுன்னா உடனே ஊசி போடணும் டாக்டர் போய்.
ம்
அப்படி ஊசி போடலைன்னா இன்னும் அதிகமாயிடுச்சுன்னா அப்புறம் குளுக்கோஸ் சேர்த்து தான் ஊசி போடுவாங்க.
அப்புறம் என்ன இந்த தமிழ் மருத்துவத்துல சொல்றாங்க அது டீடாக்சின் பண்ணுது. Happy Pongal, happy Pongal, happy Pongal. அது தமிழ் மருத்துவத்துல என்ன சொல்றாங்க, அது டீடாக்சின் ஆகுது, உள்ள உள்ளதெல்லாம் எரிச்சு கொல்லப்படுது, நீங்க அந்த இடத்துல போய் மாத்திரை மருந்தை போட்டு அதை ஆஃப் பண்ணக்கூடாது, எரியற குப்பையில தண்ணியை ஊத்துற மாதிரி அப்படின்னு சொல்லி சொல்லு.
அதெல்லாம் அதெல்லாம் வந்து அதெல்லாம் சொல்லுவாங்க பல பேர். அப்படிதான் ஒருத்தர் கஷாயம் வைக்கிறேன், இயற்கை மருந்து சாப்பிட்றேன் சாப்பிட்றேன்னு இப்படியே சொல்லிக்கிட்டே இருந்தாரு.
ம் ம்
கடைசியில அது என்ன காய்ச்சல்னே தெரியலங்க, பன்றி காய்ச்சலா இல்ல புழு காய்ச்சலா என்ன காய்ச்சல்னே தெரியல.
ஆமாங்க, இப்ப வர்றதெல்லாம் வைரல்ஸ் எல்லாம் கண்டுபிடிக்க முடியலைங்க. ஒரு வாரம் பத்து நாள் படுத்து இருக்கு.
பல பல காய்ச்சல் வருங்க. அது வந்து வரும்போது இவர் பாட்டுக்கு ஏதோ ஒரு கஷாயத்தை குடிச்சிட்டே இருந்திருக்காரு.
ம் ம்
கடைசியில ஒரு நாலு நாள் இப்படியே இருந்திருக்காரு, நாலு நாளா குடிச்சிட்டு இருந்தாரு.
ம்
கடைசியில அப்படியே ரொம்ப அணத்திக்கிட்டு அப்படியே ரொம்ப தாங்க முடியல, அப்படி உதறுது, ரொம்ப மூச்சு வாங்குது, உதறுது.
ம் ம்
அப்புறம் கடைசியில போயிட்டு எங்க போறாருன்னா கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு போறாரு. எப்படி கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு போறாரு, எப்படி சிரிப்பா இருக்கு, நான் பாத்துட்டு தான் இருந்தேன்.
ஓ ம் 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 ம்
ரொம்ப சீரியஸான ரொம்ப முடியாத கட்டத்துல போயிட்டு கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு போறாரு.
ஆ
அப்ப போயிட்டு என்னாச்சு, மறுநாளே டெத் ஆயிட்டாரு.
ஐயோ கடவுளே.
அவருக்கு வந்துங்க அவருக்கு வந்து அவருடைய வருமானம் வந்து ரெண்டு லட்சம் ரூபா தீபாவளி போனஸ் வாங்கி வச்சிருக்காரு.
ம் ஆ ஆ
தீபாவளிக்கு முத நாளே டெத் ஆயிட்டார். தீ தீப மறுநாள் தீபாவளி, அதுக்கு முத நாள் டெத் ஆயிட்டாரு.
ஆ ஆ ஆ
அப்ப வந்து இந்த போனஸ் வாங்கி வச்சிருக்காரு, தீபாவளி போனஸ் வாங்கி ரெண்டு லட்சம் ரூபா இருக்கு.
ம்
சம்பளம் வந்து ஒரு லட்சம், மூணு மூணு லட்சம் ரூபா ஊட்ட இருக்கு.
ம் ம் ம்
சம்பளம் ஒன்னாம் தேதி வாங்கிட்டாருங்க, அது ஒரு லட்சம்.
ம் ம்
அது இல்லாம அவருக்கு போனஸ் வந்து ரெண்டு லட்சம் ரூபா, ரெண்டு லட்சம் கவர்மெண்ட் எம்ப்ளாயி போனஸ் ரெண்டு லட்சம்.
ரெண்டு லட்சம். ம் ம்
அவருக்கு மட்டும்தான் போனஸ். யாருக்கு போனஸ் தெரியுங்களா? இவ்வளவு தூரம் பேசுறீங்களா?
ஆ ஆ
தீபாவளிக்கு போனஸ் எந்த எந்த கவர்மெண்ட் எம்ப்ளாயி கொடுக்குறாங்க சொல்லுங்க பாப்போம்.
ம் ஏஇ அந்த மாதிரி தலைமை இதில் உள்ளவங்க கொடுப்பாங்க.
ஏய்யா
ஆ
அதாவது இபி இபியில தான் அந்த மாதிரி போனஸ் வந்து இருபது பர்சன்ட் கொடுக்குறாங்க.
ஆ ஆ ஆ ஆ
மற்ற அந்த ஆசிரியர்கள் அவங்களுக்கெல்லாம் போனஸ் கிடையாது.
ஆமா ஆமா
இபில ஒர்க் பண்ணா மட்டும்தான் அந்த மாதிரி போனஸ் கொடுப்பாங்க.
ஆமா ஆமா.
அப்படியே இபில வேலை செய்யறாருங்க, அவருக்கு வந்து இருபது பர்சன்ட் போனஸ்.
ம் ம்
அப்ப ரெண்டு லட்சம் ரூபா ரெண்டு லட்ச ரூபா போனஸ், ஒரு லட்ச ரூபா சம்பளம் வந்திருக்கு.
ம்
மூ ம் த்ரீ லேக்ஸ் மூணு லட்ச ரூபா வீட்டுல இருக்கு.
ம் ம்
அப்பதான் வாங்கி ஒரு ரெண்டு மூணு நாள் தான் சம்பளம் வாங்கி ஒரு ரெண்டு மூணு நாள், போனஸ் வாங்கி ரெண்டு நாள் தான் ஆகுது.
ம் ம் ம்.
அப்படிங்கும்போது அந்த பணம் இருக்கு, ஆனா இவர் டெத் ஆயிட்டாரு. என்ன காரணம் சொல்லுங்க பாப்போம்.
அதான் அதான் அலட்சியம்தான்.
ஆஹ் அததான் சொல்றேன். நீங்க பாட்டுக்கு கஷாயம் வைக்கிறேன், அதை பண்றேன், இதை பண்றேன்னு நாட்டு மருத்துவம் பண்றேன்னு பண்ணிட்டு இருந்தீங்கன்னா
ம். அதான் அதான் முதல்ல ரெமடியா ஃபர்ஸ்ட் எய்டு பண்ணிட்டு அதுக்கப்புறம் மூச்சு பயிற்சி தியானம் மாதிரி பண்ணிட்டு உடம்பு சரி பண்ணிக்கலாம்.
அதைத்தாங்க சொல்றேன். நீங்க வராத அளவுக்கு முன்னாடியே மழையில நனையக்கூடாது, பச்சை தண்ணி குடிக்காம எச்சரிக்கையா இருக்கணும்.
ம். கரெக்ட் கரெக்ட். ஆமா, நம்மளுடைய எவ்வளவு ஸ்ட்ரென்த் போயிடுது. அந்த வைரஸ் வந்து கொன்னு நம்ம ஸ்ட்ரென்த் பூரா எடுத்துறது இல்ல. வந்து ஒரு வாரம் வந்து மீள முடியலையா அதுல இருந்து.
இல்லைங்க, கிடு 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 கிடுன்னு ஏறும்.
ம்.
ஒரு நாள் தான் அதுக்கு டைம், கொஞ்ச நேரம் தான். ஒரே நாள்ல கிடுகிடுன்னு ஏறிடும்.
ஆ.
உடனே அந்த ஒரு நாள் கண்டுபிடிச்சு நீங்க ஊசி போடணும்.
ம். ம்.
டக்குன்னு லேசா ஃபீவர் வருதா தெரிஞ்சுக்கிட்டு உடனே மாத்திரையை போடுறதுக்கு நீங்க மாத்திரையை போடணும். இல்லைன்னா ஊசி போடணும் ஒரே நாள்ல.
ம். ம்.
இல்லைன்னா ரெண்டாவது நாள் குளுக்கோஸ் ஏத்தணும்.
ம். ம்.
முடியலன்னா ரொம்ப சீரியஸ் ஆயிரும். அப்புறம் பெட்ல பெட்ல போட்டுற வேண்டியதான்.
அதான் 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 அதான்.
அப்போ ரெண்டு நாள் முடிஞ்சிருச்சுன்னா அப்புறம் மூணாவது நாள் ரொம்ப சீரியஸ், ரொம்ப ஆபத்தாயிடும்.
ம்.
காய்ச்சல்னா ஏதோ சாதாரண நினைச்சுக்காதீங்க.
இல்ல இல்ல கரெக்ட் தான் நீங்க சொல்றது ரைட் தான்.
காய்ச்சல் வந்தா பட்டினி இருக்கணுங்கிறீங்க.
இல்ல அது மாதிரி இருந்தா கொஞ்சம் கேக்குது.
ஏங்க நீங்க வேற, காய்ச்சல் வந்துன்னா அது மாதிரி ஊசி போட்டு சத்துள்ள உணவு சாப்பிடணும்.
ம். ஆ.
ஆமா, சத்துள்ள உணவுகளை நாலு நாள் ஒரு அஞ்சு நாளைக்கு சத்துள்ள உணவுகள் எடுத்தா உடம்பு தேரும்.
ம். ஆமா, அது உண்மைதான்.
சத்து பூரா போயிடுங்க. காய்ச்சல் வந்துன்னா உங்களை கிடு கிடு கிடுன்னு ஒரு சத்து பூரா போயிடும் டக்குன்னு,
ஆமா, நம்ம இம்யூனிட்டி குறையுது நல்லா பாத்துட்டோம் நான்.
எல்லாமே குறைஞ்சிரும். இப்ப இப்ப என்னமோ ஒரு காய்ச்சல் வருது, என்னமோ ஒரு பேர் கூட வாயில் நுழையல.
ம். ம். ஆமா ஆமா.
அந்த ஏதோ காய்ச்சல், அது வெள்ளை அணுக்களை பூரா காலி பண்ணிருச்சான்.
ஆ.
வெள்ளை வெள்ளை அணுக்களை இல்லையா உடம்புல, ரொம்ப முடியாம போய் அப்புறம் அதை வந்து ஒரு வாரமா அந்த அம்மா பெட் ரெஸ்ட்ல இருக்கு.
ஐய. ம்.
இப்போ வயசு அறுபது வை அறுபது வயசு.
ம். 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 ம்.
அவங்க மகளுக்கும் அதே மாதிரி, அந்த அந்த அம்மாவுக்கும் அது மாதிரி இருக்கு, மகளுக்கும் அதே மாதிரி காய்ச்சல்.
ஆ. ம்.
ரெண்டு பேரும் காய்ச்சல்ல உட்காந்துட்டு படாத சிரமப்படுறாங்க.
ஓஹோ.
வெள்ளை அணுக்கள் பூரா அந்த நோய் எதிர்ப்பு சக்தி பூரா போயிடுச்சு.
அதாங்க முன்ன வந்துச்சுங்களா, அது மாதிரி தானுங்களா அந்த பப்பாளி இலைய கொதிக்க வச்சு குடிக்கணுங்களா?
ஆஹ் பப்பாளி இலைய குடிக்கணுமா?
ஆமா.
பப்பாளி இலைய வந்து ஆஹ் குடிக்கணும்.
அதுல ஆண் பப்பாளி பெண் பப்பாளி இருக்கு. அதுல ஆண் பப்பாளியை எடுத்து அந்த தலையை கொதிக்க வச்சு தண்ணி குடிக்கணும்.
இந்த இலைய கொதிக்க வச்சு குடிக்கணுமா?
ஆமா ஆமா.
ரொம்ப நேரம் கொதிக்க விட கூட, கஷாயம்லாம் ரொம்ப நேரம் கொதிக்க விட்டா ஒண்ணுமே இருக்காது.
அது ஆவி எவாபரேட் ஆயிடும். அந்த நல்லா சூட்டு வந்த உடனே.
இந்த கொதிச்ச உடனே கொதிச்ச உடனே ஒரு போட்டு ஒரு கிண்டு கிண்டி விட்டு இறக்கிடணும்.
ஆ.
அப்பதான் அந்த கஷாயம் வந்து பவர் இருக்கும்.
ம். அதான் அதான் அதான்.
ரொம்ப நேரம் போட்டு கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா என்ன சொல்றான், நீங்க ஒரு லிட்டரை ஊத்தி அரை லிட்டரை காய்ச்சுங்கிறான்.
ஆ. ம். ம்.
அது மாதிரி எல்லாம் காய்ச்சி ரொம்ப நேரம் காய்ச்சிக்கிட்டு இருந்தா ஒண்ணுமே இருக்காது, எந்த பவருமே, ஒரு சத்து வித்து சத்து இருக்காது, பவர் இருக்காது, எதுவுமே இருக்காது.
ம். ம். ஆமா ஆமா உண்மைதான்.
அது சுத்த வேஸ்ட்.
ம். ம்.
அதனால இதுல இவ்வளவு டெக்னிக் இருக்கு, ஒவ்வொன்றுலயும் ஒரு டெக்னிக் இருக்கு.
ம்.
அதான் அதுதான் ஞானங்கிறது, அதுதான் ஞானம்.
ஆமா ஆமா, கண்டிப்பா கண்டிப்பா.
அதனால நான் சொல்றேன், இந்த ஆன்மீக ஞானம் தெரிஞ்சுக்கிட்டாவே உனக்கு எல்லா விஷயங்களும் புரிய ஆரம்பிச்சிடும்.
ம். ஆமாங்க.
இப்ப இந்த மெயினா கடைசியா இருக்கக்கூடிய முக்கியமான ஞானத்தை நல்லா புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா மீதி எல்லா விஷயங்களும் உனக்கு புரிய ஆரம்பிச்சிடும்.
ம் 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 ம்
அவ்வளவுதான், உனக்கு எல்லா வகையிலயும் ஒரு பாதுகாப்பு கிடைச்சிரும்.
ம்.
ஒண்ணும் இல்லைங்க, ரோட்ல போயிட்டு இருக்கோம் வந்து இடிச்சிருவாங்க, மடக்குன்னு இடிச்சிருவாங்க. இன்னைக்கு காலகட்டம் அப்படி இருக்கு.
ஆமா,
ரோட்ல ஒரு இடத்துல பொது இடத்துல போயிட்டு திருப்பி வீட்டுக்கு வர்றது சந்தேகம் தான்.
கஷ்டம்தான்.
ஆமா, அந்த அளவுக்கு ஒரு ஆபத்துல இருக்கு இப்போ.
ம். ஆமா, உண்மைதான் நீங்க சொல்றது கரெக்ட்.
அவ்வளவு ஒரு பரபரப்பா இருக்கு வெளி உலகம் வந்து.
ம் ம் ம்.
வெளியில போயிட்டா ஒரே பரபரப்பா தான் இருக்கு எங்க போனாலும்.
நான் கரெக்டா போன நம்ம பயந்து போக வேண்டியதா இருக்கு.
ஆமா, ரொம்ப எச்சரிக்கை.
ம் ம்.
பயந்து போறதில்ல, பயந்துகிட்டே எல்லாம் போக முடியாது. நீ பயந்துகிட்டு இருக்கிற மாதிரி இல்ல இல்ல பயந்துகிட்டு இருக்க மாதிரி அதுல உள்ளே போக முடியாது.
அதான் எச்சரிக்கையா தான் சொல்றேன். ஆமா,
நீங்க பயப்படுற மாதிரி பயமா இருந்தது, பயம்னா போகவே முடியாது. தைரியமா தான் போய்தான் ஆகணும்.
இல்ல ஒரு ஒரு முன்னெச்சரிக்கையாவே போக வேண்டியதா இருக்கு.
ஆமா, விழிப்போட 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 போகணும், தைரியமா போகணும்.
ம் ம். அதான். ஆமா ஆமா ஆமா.
ரெண்டுமே இப்ப தேவை. ரொம்ப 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 விழிப்பு, ரொம்ப ரொம்ப கவனம், ஆஹ் ரொம்ப ரொம்ப தைரியமா போகணும்.
கண்டிப்பா கண்டிப்பா. ம்.
யாராவது இடிச்சிருவாங்கன்னு பயந்துட்டே போனா கண்டிப்பா இடிச்சிருவான்.
ஆமா ஆமா.
பயந்துட்டே போனா கண்டிப்பா இடிப்பான், சந்தேகமே இல்லை.
இல்ல, நம்ம நம்ம சேஃப்டியா போகணும் அந்த எண்ணம் தான்.
ஆமா, அந்த அளவுக்கு இருக்கணும்.
ம்
பலமும் வேணும். பலம் இல்லாம ஒரு தைரியம் இல்லாம போனோம்னா கண்டிப்பா ஏதோ ஒரு ஆக்சிடென்ட் ஆகும்.
ம்.
ஏதோ ஒரு இடிச்சுக்குவோம், சின்னதா கூட, சின்ன ஒரு சின்ன சிறிய அளவுல கூட ஆக்சிடென்ட் ஆயிடும்.
ஆமா, அதான் எண்ணிய பின் கர்மம் துணிவது. அதேதான், என்ன என்ன எண்ணமோ அதான் நடக்கும். ம் ம் ம்
அதனால அதனால இப்படி எல்லாம் இருக்குங்க. நீங்க சொல்ற சைஸ் நான் நீங்க கேட்டீங்கல்ல, நீங்க இந்த இந்த பயிற்சி தெரிஞ்சு இந்த டெக்னிக் இதுக்கு மேல ஒரு டெக்னிக்கே கிடையாதுன்னு சொல்றேன்.
ம் ம். ஆ ஆ
அப்ப இந்த ஹையஸ்ட் இருக்கிறதுலே லாஸ்ட் லாஸ்ட் டெக்னிக் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஃபாஸ்டா நீங்க அந்த பவரை வந்து இழுக்க முடியும்.
ஆ ஆ ஆ.
ஃபாஸ்டா ஒரு நிமிஷத்துல, ஒரே நிமிஷத்துல அந்த பவரை நீங்க வந்து உள்வாங்கிக்கலாம்.
அது இந்த ஏற்கனவே ஏதோ சொன்னீங்க, இந்த குண்டலினி இது பண்றதுதானே, அஸ்வினி முத்திரை பண்ணி செய்யறது தானே சொல்றீங்க?
அது அஸ்வினி முத்திரை அதுதான் ஓப்பனா எல்லாம் சொல்லிட்டு நான் அஞ்சு வீடியோ போட்டிருக்கேன்.
ஆமா ஆமா.
அஞ்சு வீடியோ போட்டு அது ஓப்பனா எல்லாம் சொல்லியாச்சு.
ஆ.
அது அது அஸ்வினி முத்திரை பயிற்சி தான் தெரியுமே.
ஆமா.
இது வந்து இது வேற, இது ஒரு பயிற்சி.
ஆ ஆ ஆ.
இது வந்து ஏதோ ஒரு சின்னதா ஒரு அமௌண்ட் கொடுங்க, அமௌண்ட் கொடுத்துட்டு தெரிஞ்சுக்க சொல்லி சொல்றேன்.
ம். சரி, கண்டிப்பா கண்டிப்பா, நியாயமா. ம்.
ம் சரிங்க, வேற ஒண்ணும் இல்லைல்ல.
ம். நான் தான் நான் மளிகை கடை தான் வச்சிருக்கேன். எனக்கு நேரம் கிடையாது. இந்த இருக்கிற இடைப்பட்ட நேரத்துல இரவுல ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் இந்த meditation பண்ணி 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 தான் இந்த இன்னைக்கு இந்த ஒரு ஹீலிங் பவர் எனக்கு கிடைச்சிருக்குது. அதுக்கு நான் டெய்லி கடவுளுக்கும் பிரபஞ்சத்துக்கும் தலைக்கடவுள், அதாவது நான் வந்து தலைக்கடவுளே போற்றி அப்படின்றவேன், சிவனுக்கு எல்லாம் சேர்த்து அந்த இதை நான் சொல்லிடுவேன் டெய்லி, அவ்வளவுதான்.
ம் அது நீங்க எல்லாத்துக்கும் ஹீல் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, ஹீல் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா நிறைய பேர் வந்துடுவாங்க உங்களுக்கு.
ம்.
அப்புறம் பெரிய டார்ச்சர் தொந்தரவா மாறிடும்.
ஆமா, அது கடை வியாபாரம் பாதிக்குது சமயத்துல.
அதெல்லாம் அடுத்தவங்களுக்கு போய் நிறைய நிறைய எல்லாம் வள வளன்னு புரிய வைக்கிறேன், அடுத்தவங்களுக்கு எல்லாம் போய் புரிய வைக்கிறேன்னு அறிவுரை சொல்றது, அதே மாதிரி இந்த பயிற்சி சொல்றது, அப்புறமேட்டு ஹீலிங் பண்றேன்னு பண்றது, இதெல்லாம் பண்ணணும்னா உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு தலைவலியா மாறிடும்.
அது காசு வாங்குறது இல்ல. ம். ஆ. ம் ம் ம்
கடைசியில நீங்க பழையபடி துன்பத்துக்கு ஆளாயிடுவீங்க, பழையபடி துன்பத்துல மாட்டிக்குவீங்க, பாத்துங்க.
ம் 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 ம். சரிங்க சரிங்க சரிங்க.
ஆமா,
நான் காசெல்லாம் வாங்க மாட்டேங்க.
காசு வாங்கலைன்னா அது உங்களுக்கு கர்ம வினை அவங்களுக்கு டச் ஆகாம இருக்கும். மத்தபடி காசு வாங்கினாலும் வாங்காட்டியும் ஹீல் பண்ணிக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களுக்கு அது பாதிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு, பாத்துங்க.
ஆ ம் ம் இல்ல அது அதுல இருந்து எதுவும் ரெமடி இருக்குங்களா?
ஆமா, பாதிக்குனா
அதுல இருந்து இது பண்றது? ஏன்னா இப்ப ஸ்டோன் வர்றாங்க, தலைவலி வர்றாங்க, கை வலி, கால் வலி, ஃபைல்ஸ் ஃபைல்ஸ் எல்லாம் ஒரு நாள்ல குணமாகுதுங்க ஐயா.
அதாங்க நீங்க ரைட்டுங்க, அதெல்லாம் ஓகே தான், நான் இல்லைன்னு சொல்ல.
ம் ம்
இப்ப ஒரு ஆட்டோவுல எழுதி ஓட்டிருக்கான், ஆட்டோவுல நீ யாருக்கு உதவி செய்கிறாயோ அவன்தான் உன் முத முதன்மையான ஒரு முக்கியமான எதிரி.
ம் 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 முதல் எதிரி.
சரிங்களா?
ஆ ம் ம்
சரியா? ம்? ஒரு ஆட்டோவிலே பெரிய எழுத்துல எழுதி போட்டிருக்கான், நீ யாருக்கு யாருக்கு உதவி செய்கிறாயோ அவன்தான் உன் முதல் எதிரி.
ம் ம் ஓ ம்
எப்படி? அவன்தான் முத ஃபர்ஸ்ட் உனக்கு முதல் எதிரி அவன் தான்.
ஆ ஆ
அப்படிதான் நாட்டு நடப்பு, நாட்டு நடப்பு அதுதான் உண்மைதான்.
ஆ ம்
உண்மை. யாருக்கு இப்ப ஒரு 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 ஆபத்துல வந்து விழுந்துட்டான், கஷ்டத்துல ஒரு ஒரு கிணத்துக்குள்ள விழுந்துட்டான்னா அவனை தூக்கி விட்டுனா அவன் மேல வந்தாலும் உன்னைதான் மடார் மடார்னு அடிப்பான், உன்னைதான் அடிப்பான்.
ஆ ம் அது அந்த சூழ்நிலை அப்படி மாறிடும்.
மாறுமா?
ம்
அப்படிதாங்க நாட்டு நடப்பு, அதுதாங்க, அதுல எந்த மாற்றமும் இல்லை.
ம் ஆ
நானும் அப்ப இருந்து இருபது வருஷமா இருபத்தஞ்சு வருஷமா பாத்துட்டு இருக்கேன். அனுபவம் அதான், அப்பயும் அதான் இப்பயும் அதான்.
கரெக்டு தான். நீங்க ஏதாவது சொல்லிருக்கீங்க ஒரு தடவை.
யாரை காப்பாத்தி விடுறீங்களோ அவன் தாங்க உங்களை உங்களை முடிச்சு உங்களை காலி பண்றது அவன் தாங்க.
ஆ
யாரை நீ காப்பாத்தி விடுறியோ உங்களை உங்களை காலி பண்றது அவனாதான் இருக்கும்.
ம் ஆ
அதனால பாத்துக்குங்க, எச்சரிக்கையா இருந்துங்க.
சரி, கண்டிப்பா கண்டிப்பாங்க ஐயா. உங்களோட இது இது எல்லாமே நான் கேட்டு நல்லா நடந்து அது போல நடந்துகிட்டு இருக்கேன். இப்ப அந்த அதுக்கு போறது இதுக்கு போறது இந்த வேலையெல்லாம் இல்லை. இந்த ஒரு விஷயம் மட்டும்.
இதெல்லாம் ஓகே, அதெல்லாம் ஓகே. நீங்க கண்ட கண்ட வீடியோ எல்லாம் பார்த்தேன்னா பாத்துட்டே இருக்க முடியாது. அவங்க வந்து குழப்பி விட்டுக்கிட்டே இருப்பான், சுத்தி விட்டுட்டே இருப்பான்.
ம் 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 ஆமா.
அவனை வந்து மெயின் பாயிண்ட சொல்லவே மாட்டான் எவனுமே. நான் பாத்துட்டேன் எல்லா வீடியோ நானும் பாத்துட்டு தான் இருக்கேன், எல்லா வீடியோ நானும் பாத்துக்கிட்டு தான் இருக்கேன்.
ம் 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 ம்
மெயின் பாயிண்ட யாருமே சொல்லல.
ம்
நான் தான் ஓப்பனா இதுக்கு இன்னுதான் அர்த்தம்பா, ஒரே வார்த்தையில சொல்றேன்.
ம் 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 ம்
அன்புனா என்ன, பொறுமைனா என்ன, நன்றி உணர்வுனா என்ன, உனக்கு திருப்தினா என்ன, நம்பிக்கைனா என்ன, ஞானம்னா என்ன.
ம் ம் ம்
ஞானம்னா என்ன, நீ தான் சிவம், அதான் ஞானம்.
ஆமா ஆமா.
ஆஹ் அப்ப தியானம்னா என்ன, சும்மா இருக்கிற நீ சிவம், சும்மா இரு, அவ்வளவுதான்.
ம் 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 அவ்வளவுதான்.
இந்த மட்டும் அவ்வளவுதான், முடிஞ்சிச்சு, ஒரே புள்ளி வச்சாச்சு.
ம் ம்
நீ சும்மா போய் ஞானம்னா என்ன, அது இது இந்த தியானம் அந்த தியானம் போட்டு குழப்பிக்கிட்டு கிடக்காத.
ம்
இவ்வளவுதான் விஷயம், ஒரே பாயிண்ட், ஒரே ரூட்டு, ஒரே நேர் வழி போயிட்டே இரு, அவ்வளவுதான்.
ம் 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 ம்
இதெல்லாம் சொல்ல மாட்டாங்க, இதெல்லாம் வந்து யாருமே சொல்ல மாட்டாங்கங்க.
ஆமா ம்
நான் சொல்லக்கூடிய யாருமே சொல்ல மாட்டாங்க.
ம் ஆமா ஆமா ஆமாங்க ஆமாங்க.
அது என்னன்னா அவங்க வந்து இந்த பணம், அது ஒரு அமௌண்ட் அவங்களுக்கு ரொட்டேஷன் ஆகிறதுக்காக பண்ணிட்டு இருக்காங்க அப்படியே.
ம்
நீ அதனால நீ எத்தனை கோடி கொடுத்தாலும் உண்மையை உள்ள உள்ளது உள்ளபடி சொல்லவே மாட்டாங்க.
ம்
அது மட்டும் இல்ல, அது ஓப்பனா சொன்னா யாரும் புரிஞ்சுக்கிறதுக்கு யாரும் இல்ல.
ம்
புரிஞ்சுக்கிறதுக்கும் யாரும் இல்ல, புரிய வைக்கிறதுக்கும் யாரும் இல்ல, தயாரா இல்ல. ஆமா.
இப்ப நீங்க இந்த நீங்க சொல்ற மூச்சு பயிற்சி வந்து தினமும் தினமும் செய்யணுங்களா? மூணு வேளையும்?
என்ன காலையில ஒரு நிமிஷம், மதியானம் ஒரு நிமிஷம் பண்ண போறீங்க, அவ்வளவுதானே.
சரிங்க சரிங்க சரிங்க.
புரிஞ்சுக்கிட்டு கரெக்டா பண்ணணும். அது மட்டும் இல்ல, எந்த ஒரு வேலையும் நீங்க வந்து கரெக்டா பண்ணணும். எந்த வேலையுமே சொல்றேன், நீங்க ஒரு யூரின் போறீங்க, அவுட் சைடு போறீங்க, சாப்பிடுறீங்க, தண்ணி குடிக்க,
பல்லு விளக்குறது எல்லாமே அதான் கரெக்டா அந்த அந்த இதுலதான் இருப்பேன்.
இப்ப தண்ணி குடிக்க மறந்துடுறீங்க, என்ன ஆகும்? சாப்பிட்டு தண்ணி குடிக்கல என்ன ஆகும்?
டீஹைட்ரேஷன் ஏற்படும், செரிமான குறவு கம்மியா வரும், டீஹைட்ரேஷன் ஏற்படும்.
ஆஹ் அது மாதிரிதான் எந்த ஒரு வேலையும் நீங்க கரெக்டா பண்ணணும்.
ம்
ஒரு சிந்திக்கிறது கூட கரெக்டா சிந்திக்கணும், முடிவு எடுக்கும் போது கரெக்டா முடிவு எடுக்கணும், அந்த வேலையை செய்யும் போது கரெக்டா செய்யணும்.
ம் ம் ஆமா.
சிந்திக்கும் போது சிந்திக்கணும், வேலை செய்யும் போது வேலையை செய்யணும்.
இல்ல அதுதான் மிகப்பெரிய தியானம்ங்கிறாங்க. அதுவே மிகப்பெரிய ஒரு பல்லு விளக்கும் போது பல்லு மட்டும் கவனிச்சீங்கன்னா ம்
அதாங்க இப்ப நீங்க ஒரு ஒரு சிந்திச்சு முடிவு சரியா முடிவு எடுக்கல, ஒரு பிளான் பண்ணல, ஒரு பிளானிங் இல்லைன்னா அந்த வேலையில போய் தடாப்புன்னு இறங்கிட்டீங்கன்னா கண்டிப்பா அதெல்லாம் சுத்த வேஸ்ட், பூரா கம்ப்ளீட்டா வேஸ்டா போயிடும்.
ம் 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 நமக்கு நெகட்டிவா தான் போகும். ம் ம்
செஞ்ச வேலை பூரா வேஸ்டா தான் போகும். ஏன்னா நீங்க பிளானிங்கோட போகல, ஒரு திட்டத்தோட ஒரு அதுதான் வந்து விசுவலைசேஷன்ங்கிறான்.
ஆமா. ம்
பிளானிங் போடுறோம், அதை எப்படி செய்யலாங்கிற சிந்திச்சு பாக்குறோம். அதுதான் விசுவலைசேஷன். கரெக்டா கரெக்டா விசுவலைசேஷன் பண்ணு.
ம் ம்
அப்புறம் அதை அடைஞ்சிட்டோம் அப்படிங்கிற மாதிரி நினைச்சு பாருங்கிறான். அடைஞ்சு அது வந்து மேனிஃபெஸ்ட், நம்ம அதை அடைஞ்சிட்டோம், அதை அடைஞ்சிட்டோம்னு நினைக்கிறான்.
ம் அதான் மேனிஃபெஸ்டிங் அது. ம் ம்
அப்புறம் திருப்பி நம்ம என்ன அடையலன்னு நினைக்கிறான்னு நினைச்சா எப்ப எப்ப கிடைக்கும், எப்ப நம்ம அது நமக்கு வரும் அப்படின்னு சிந்தனை பண்ணாக்க என்ன ஆச்சு, அது மேனிஃபெஸ்ட் வந்து பண்ண முடியாது, அது வேஸ்டா போயிடும்.
ம் ம் வேஸ்ட் வேஸ்ட்.
உம் அதனால நம்ம அதை அடைஞ்சிட்டோம் அப்படின்னு நினைக்கணும்.
ஆமா ஆமா
அடைஞ்சிட்டு வந்து நம்ம அடுத்த வேலையை தொடர்ந்து பார்க்க ஆரம்பிக்கணும்.
ஆமா. Correct correct correct.
அதை விட்டுட்டு மேனிஃபெஸ்ட் பண்ணிட்டு அப்புறம் நம்ம எப்ப கிடைக்கும், எப்ப வருமா, இனிமேதான் வருமான்னு நினைச்சோம்னா அந்த மேனிஃபெஸ்ட் பண்ணது வேஸ்ட்.
ம்
அது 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 ரொம்ப secret.
ஆ அவ்வளவுதான்.
ஆனா விசுவலைசேஷன்ங்கிறது நம்ம நினைச்சு பார்க்கணும். ஒரு ஒரு அது ஒரு பிளானிங் பிளானிங் இந்த இடத்துக்கு போறோம் வர்றோம்.
ம் ஆ கரெக்ட் கரெக்ட்.
ஒன்னு நான் சொல்றேன் சுருக்கமா என்ன சொல்றேன்னா, சுவாமி நான் அந்த ஊருக்கு போறேன், போயிட்டு பத்திரமா போயிட்டு பத்திரமா வரணும்ப்பா, நீங்க என்னை பாதுகாத்துங்க அப்படின்னு ஒரு ப்ரேயர் பண்ணிட்டு போ.
ம் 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 ம்
அவர் நினைச்சு தியானம் பண்ணி, சிவனை நினைச்சு தியானம் பண்ணிட்டு அப்ப அந்த இடத்துக்கு நான் நல்லபடியா போயிட்டு வெற்றிகரமா திரும்பி வரணும்ப்பா அப்படின்னு நீ ப்ரேயர் பண்ணிட்டு போனா அதே மாதிரி அழகா வந்துருவேன்.
ம் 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 ம்
அவ்வளவுதான். மேனிபெஸ்டோ மேனிபெஸ்டோ தான் விசுவலைசேஷன் எல்லாமே சுருக்கமா ஒரே பாயிண்ட்.
அவ்வளவுதான்.
அப்ப நீங்க கூடவே இருங்க, நான் வெற்றிகரமா போயிட்டு நல்லபடியா போயிட்டு பத்திரமா திரும்பி வரணும், இவ்வளவுதான்.
ஆமா. ம் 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 ம்
அதுதான் பிரார்த்தனை. நீங்க இப்போ ஒரு இடத்துக்கு போறீங்க, அப்படி ப்ரேயர் பண்ணிட்டு போங்க. நைட்டு நைட்டு பண்ணுங்க, இல்ல காலையில பண்ணிட்டு போங்க.
ம் ம் ஆ ஆ ஆ
நைட்டே பண்ணிக்கோங்க. அடுத்த நாள் என்ன நடக்கணுமோ அது நைட்டே அந்த ப்ரேயர் பண்ணி நினைக்கும் போது அவர் உங்களுக்கு அந்த அதிகாலையிலேயே உங்களுக்கு எல்லாம் ரெடியா ரெடி பண்ணிடுவார்.
ம் சும்மா அப்பான்னு சொன்னா போதும்.
எது அது அப்பான்னா என்ன, அதான் சிவன் தான் கடவுள்.
ம் அதான் அதுதான் சொல்றேன்.
உங்களுக்கு சில பேரு சில பேரு முருகன் முருகனை வச்சுக்கிறாங்க, இஷ்ட தெய்வம் முருகன் முருகன்ட்டு முருகனையே வணங்குறாங்க.
அவரு தானே அவர். ம்
அப்ப அவங்களுக்கு அப்பா யாரு? முருகன் தான்.
முருகன் தான். ஆமா.
அவங்க இஷ்ட தெய்வம் தான் அவங்க அப்பா. எல்லாமே எல்லா உறவும் தெய்வமும் அவரு தான், அப்பாவும் அவரு தான், அம்மாவும் அவரு தான், ஃப்ரெண்டும் அவரு தான், உங்களுக்கு எல்லாமே அவர் தானே.
ம் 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 ம்
ம் அதையும் தான் ஒரு வீடியோ போட்டிருக்கேன், ரெண்டு வீடியோல சொல்லியிருக்கேனே.
ஆமா ஆமா.
உங்களுக்கு எல்லாமே டீச்சரே அவரு தான், குரு, சர்க்குரு.
ம்
சர்க்குருன்னா நல்ல குரு, உண்மையான குரு.
ஆமா.
அவர்தான் குரு, ஒரே ஒரு குரு, சர்க்குரு அவர்தான் குரு.
ம். முன்ன வந்து ஒரு நாலு வருஷம் முன்னாடியே பொருளாதாரத்தை நல்லா இருந்தேன்.
உண்மையான குரு ஒரே ஒரு குரு அவர்தான்.
இப்ப வந்து பொருளாதாரம் ரொம்ப வீக்கா போனதுனால அப்படியே யோசிச்சு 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 ஒன்றும் டெவலப்பே ஆக முடியல.
நான் வந்து உங்களை உங்களால உங்களால எவ்வளவு முடியுமோ அதுதான் கொடுத்து சொல்றேன்.
இல்ல அவங்க அதுக்கு சொல்லல, நான் சொல்றேன் சாதாரணமா இந்த நிலை மாறணும்ல. இப்ப நீங்க சொன்ன எல்லாமே பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஆனா அந்த நிலையை மாற மாட்டேங்குது. நான் மேனிஃபெஸ்டிங் பண்ணிட்டு தான் இருக்கிறேன்.
மாற மாட்டீங்கன்னா அப்புறம் நீங்க பாட்டுக்கு எல்லாத்துக்கும் போய் ஹீலிங் பண்றேன்னு போறீங்க. ஹீலிங் பண்றேன் ஹீலிங் பண்றேன் அப்படின்னா அது மாதிரி பண்ணனாக்கா அப்புறம் அதான் அதான் சரியா வராது.
ம், ம், ம்,
அதெல்லாம் செய்யக்கூடாதுங்க. ஹீலிங்னா நம்ம மனசு உள்ளே பண்ணிடணும், வெளியில காட்டிக்க கூடாது.
ம்.
வெளியில காட்டிக்க கூடாது. நீங்க வந்து ஹீலிங் பண்றேன்னா அது தவறு தானே. வெளியில ஓப்பனா பண்ணீங்கன்னா அப்புறம் நிறைய பேர் வர ஆரம்பிச்சிருவாங்க.
ஆ, ஆமா
எல்லாம் ஆஸ் ஆஸ்பத்திரிக்கு போக மாட்டாங்க, உங்ககிட்ட வந்துருவாங்க எல்லாருமே.
ஆமா, அப்படிதான் நடக்குது.
அதான் சொல்றேன்.
ம்.
அப்ப நீங்க வந்து ஒரு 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 உதவி செய்றீங்க, ஏதோ எந்த ரூட்லயே ஒரு உதவி செய்றீங்கன்னா உங்களை எல்லாருமே சுத்தி இருக்கும் அத்தனை பேர் ஒரு ஒரு
ஆமா ஆமா. அதாவது நீங்களே என்ன சொல்றீங்க, தெரிஞ்சுக்கணும், தெரிஞ்சுக்கிறத பிறருக்கு கத்துக் கொடுக்கணும்னு சொல்றீங்கல்ல.
அப்புறம் மாறுறா என்ன சொல்றீங்க?
இந்த பலனை அடைஞ்சாச்சு, அந்த பலனை வந்து மத்தவங்களுக்கு கொடுக்கணும். நம்ம இருக்கு, நம்மகிட்ட இருக்குது, வேற ஒண்ணும் காசு பணம் இல்ல.
ஏங்க எனக்கே வந்துங்க எனக்கே வந்து இப்போ ஒரு ஆறு மாசமா சாப்பாடே சாப்பிட கூட நேரம் இல்ல.
இப்ப தலைவலி கால்வலி. ம்
இப்ப ஆறு மாசமா வந்து காலையில ஒன்பது மணிக்கு சாப்பிடுறேன், நைட்டு ஒன்பது மணிக்கு சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
ம் ம்
ஒரு வேளை தான் ஒரு வேளை தான் சாப்பிடுறேன். ஒரு வேளை சாப்பாடே வந்து காலையில ஒன்பது மணிக்கு சாப்பிடுறேன், நைட்டு ஒன்பது மணிக்கு தான் சாப்பிட்டுட்டு இருக்கேன்.
ம் ம்
இப்போ ஆறு மாசமா ஒரு வீடியோ வந்து ஒன்றரை லட்சம் வியூஸ் போச்சு.
ம் ம்
அதுல இருந்தே இப்ப ஆறு மாசமா நைட்டு நைட்டு ஒன்பது மணிக்கு சாப்பிட்டுட்டு இருக்கேன். எவ்வளவு ஒரு மற்றவங்களுக்குலாம் அறிவுரை சொல்றேன், அறிவுரை.
ம் ம் ம்.
ஆனா என்னால வந்து அந்த டயத்துக்கு சாப்பிட முடியல.
ஆமா.
அந்த மாதிரி ஒரு சிரமத்துல இருக்கிறேன், வெளியே சொல்ல முடியாது அதெல்லாம்.
ம் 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 ம்.
அதனால அதனால வந்து நீங்க வந்து மற்றவங்களுக்கு எல்லாம் ஹீல் பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா இப்ப ஒரு பத்து பேருக்கு பண்ணுவீங்க, அப்புறம் இருபது பேருக்கு பண்ணுவீங்க, அப்புறம் நூறு பேருக்கு பண்ணுவீங்க. கடைசியில வந்து உங்களுக்கு பல சிரமங்கள் சூழ்ந்துரும்.
ஆ.
அதுல இருந்து நீங்க வெளியே வர முடியாது அப்புறம்.
அது உண்மைதான். ஒரு கட்டுக்குள்ள மான மாட்டின மாதிரி ஆயிடும்.
அதனால கொஞ்சம் எச்சரிக்கையாவே இருங்க.
கண்டிப்பா.
அது மட்டும் இல்ல, நீங்க அப்படி செய்ய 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 உங்களுக்கு அதுல ஏதோ ஒருத்தன் வந்து உங்களை தாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆ
உங்க தலையை பார்த்து அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆ ஆ
கண்டிப்பா அந்த மாதிரி நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீங்க விளையாட்ட நினைச்சுக்க, கண்டிப்பா நடக்கும்.
ஆ ஆ
யாருக்கு உதவி செய்யறீங்களோ அவங்களே வந்து உங்களை தாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
ஆ.
பாத்துங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. நீங்க செய்யறத நான் சரியா செய்யறேன்.
அப்புறம் அது உங்க விருப்பம், அதுக்கு மேல உங்க விருப்பம்.
இல்ல இல்ல இல்ல, ரொம்ப ஜாக்கிரதை.
நீங்க வந்து நான் சொல்லி கொடுக்கறது வந்து அது மாதிரி எதுவும் சொல்லல.
ம்
நீங்க முக்தி அடையணும். நீங்க வந்து பவரா மாறி உங்க பிரச்சனையை சால்வ் பண்ணி உங்களுடைய கர்ம வினைகள்லாம் கரைச்சிட்டு நீங்க முக்தி அடைஞ்சு நீங்க ஜெயிச்சு வெற்றி அடைஞ்சு ஆஹ் அந்த முக்திக்கு போகணும்.
ம் ம். கண்டிப்பா.
அதுதான் நான் சொல்லி கொடுக்கறேன் தவிர,
இல்ல, முன்ன வந்து நான் கொஞ்சம் டென்ஷனா இருந்தேன், இப்ப நான் ரிலாக்ஸா இருக்கேன்.
அதான் சொல்றேன். நீங்க அதுல நூத்தி நூ- நூத்து நூறு பாயிண்ட் அதுல போக சொல்றேன்.
ஆ. ம்.
நீங்க அப்புறம் இந்த மாதிரி இந்த மாதிரி இதுலயே மாட்டி சுத்தி சொல்லிட்டு இருந்தீங்கன்னா அப்படி நின்னுக்குவீங்க அதுலயே.
கண்டிப்பா. ம் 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 ம்
மற்றவங்களை சேவை செய்யறேன் சேவை செய்யறேன்னு செஞ்சுட்டு அது புண்ணியமா எதுக்காக செய்றீங்க?
ம்.
புண்ணியமா அது எதுக்காக செய்றீங்க சொல்லுங்க பாப்போம்.
அஹ் சரி, நமக்கு இந்த இது கிடைச்சிருக்குது, ம- வேதனைப்படுறாங்களே, ஒரு ஆத்ம திருப்தி. இது கிடைச்சதை பயன்படுத்தி அவங்களை குணப்படுத்தணுமே ஒரு ஆத்ம திருப்தி தான்.
அது உங்க சொந்த விருப்பம்.
வேற ஒண்ணும் இல்லை.
ஆனா நீங்க இதுலயே இப்படியே இருந்தீங்கன்னா இதுலயே மாட்டிக்குவீங்க, மேல போக முடியாது.
ஆ சரி சரி சரி.
அவ்வளவுதான், அவ்வளவுதான் நான் சொல்லிக் கொடுக்க முடியும்.
ம்.
அவ்வளவுதான். குருன்னா அது கரெக்டா சொல்லணும், நூத்து நூறு உண்மையை சொல்லணும், உண்மையை சொல்லணும், கரெக்டா சொல்லணும்.
ஆமா.
அவ்வளவுதான், என் கடமை முடிஞ்சுது.
ம் ம்
இதையே பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா மாட்டிக்குவீங்க. இப்ப நானே வந்து இதை இந்த இதையே பார்த்துக்கிட்டு இருந்தா நானே மாட்டிக்குவேன்.
ம் ம்
நம்ம அதுல பாட்டு எதுலயும் பற்று இல்ல, நம்ம பாட்டுக்கு மேல் நோக்கி போயிட்டே இருக்கணும்.
ம் ம்.
அவ்வளவுதான்.
கண்டிப்பா.
Thank you,
okay ஐயா, நன்றி ஐயா, நன்றி ஐயா, நன்றி.
thank you, thank you, thank you. Hello hello sister,
Hello, ஆ சொல்லுங்க. ஏன்
சும்மா தான்மா பண்ணேன், சும்மா பண்ணேன்.
ம்
அந்த தீட்சை வாங்குறதுக்கு முன்னாடி இப்போ ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தீங்க? இப்போ தீட்சை வாங்கினதுனால எப்படி வந்து இந்த பயிற்சி பண்றீங்களா கரெக்டா?
கரெக்டாக பண்ணிக்கிட்டு இருக்கிறேன் ஐயா. ஒரு நாளைக்கு மூணு தடவை காலையில் எந்திரிப்பேன், நாலரைக்கு எந்திரிப்பேன்.
ம்
எந்திரிச்சதே வாயை கொப்பளிச்சுட்டு கொஞ்சம் தண்ணி குடிச்சிட்டு வீரிங் போயிட்டு ம் பண்ணுவேன், அந்த தீட்சை பண்ணுவேன்.
ம் ம்
அப்புறம் பன்னெண்டு மணிக்கு பன்னெண்டு மணிக்கு பண்ணுவேன்னா அரை மணி நேரம்.
ம் ம்
நைட்டு ஒன்பதரைக்கு உட்காந்தேன்னா பத்தரை வரைக்கும் பண்ணுவேன்.
ம் ம்
மூணு நேரம் நான் கரெக்டாக பண்ணிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ தீட்சை வாங்கின பிறகு எனக்கு நல்லா இருக்குது.
ம் ம்
ம் நல்லா இருக்குது. என்ன சொல்றதுக்கே இது இல்லை. அது ஒரு வழி பார்க்கணும். ஆனால் எப்போ அந்த காட்சி கொடுக்குதோ கடவுளை கொடுக்குது, எனக்கு அதை பற்றி கவலை இல்லை.
ம்.
ஆனால் பார்த்துருவேங்கிறது ஒரு இருக்குது எனக்கு, பார்த்துருவேன் இன்னைக்கு.
ஒரு நம்பிக்கை வந்திருக்கா இல்லையா? இப்ப
ஆ
ஒரு நம்பிக்கை வந்திருக்கா இல்லையா?
ஆமாம், நம்பிக்கையா இருக்கிறேன் நான்.
ம்
என்னைக்கு இருந்தாலும் அவரை நான் பார்ப்பேனுங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது.
ம்
ஆனால் நல்லா வந்து அந்த பவர் வந்து எனக்கு நல்லா இறங்குது. நினைச்சாலே எனக்கு எது வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கும்போது நினைச்சாலே எனக்கு அந்த பவர் இறங்கிடுது.
ம்
நான் யோகா பண்றதுக்கு உட்கார்ந்தேன்னா அதுக்கு மேல இறங்குது.
ம் ம்
அதெல்லாம் தீட்சை வாங்குறதுக்கு முன்னாடி எல்லாம் இவ்வளவு பவர் எல்லாம் எனக்கு இறங்கல.
ம்
இப்ப தீட்சை வாங்கின பிறகுந்தே எனக்கு இவ்வளவு பவர் இறங்குது.
ம் ம்.
அன்னைக்கு அதே படிப்படியா மலை ஏறிட்டு வா வா நிக்காத, நீ வந்து வந்துரு வந்துரு, உன்னால முடி ஏறு ஏறு, நிக்காத, பாதியில நிக்காத அப்படின்னு என்னை கூப்பிட்டது கடவுள்தே நான் நினைக்கிறேன். என்னை கூப்பிட்டு போனது மேலே கடவுள்.
அங்க அங்க போயிட்டா எல்லாம் ஒன்னாவே இருக்குமா? அங்க போயிட்டா
ஆ
சிவன் வேற நீ வேற இருக்காது. அங்க வந்து நீயே அதுவா இருப்ப, எல்லாம் ஒன்னா இணைக்கப்பட்டுரும் அங்க வந்து.
ஆமா ஆமா. ஆனா மேல ஏறி மேல ஏறிட்டே ஏறி போய் பார்த்தா வெறும் வெறும் பனி மூட்டமா இருக்குது. அந்த கூப்பிட்டவரும் காணா, தேடி தேடி பாக்குறேன் காணா.
ம்.
ஆனா நான் மட்டுமே அங்க நிக்கிறேன்.
அதான் நீ தான் சிவம், அதான் சொல்றேன், நீ தான் சிவம்.
உம்
அங்க போயிட்டு நீ சிவமா இருப்ப, அவ்வளவுதான், வேலை முடிஞ்சது.
நல்லா இருக்குது ஐயா, சொல்றதுக்கு வார்த்தையே இல்ல. தீட்சை வாங்கின பிறகு ஆனா நம்பிக்கையா இது கடைபிடிக்கிறவங்களுக்கு
ம்.
ம்.
இது என்னங்கிறது தெரியும் எல்லாத்துக்கும் தெரியாது ஐயா.
அதுதான் நூற்றுக்கு நூறு சரணடையும் போது சரணடைஞ்சாதான் வேலை செய்யும்.
ஆமா ஆமா ஆமா
தைரியமாக சரணடையணும்.
ஆமா. எனக்கு கை வலி அஞ்சாறு வருஷமா இருந்துச்சுயா. எனக்கு அஞ்சாறு வருஷத்துக்கு மேல இருந்து எங்க வீட்டுக்காரர் கையை திருப்பி விட்டு குடிச்சு போட்டு வந்து கையை திருப்பி விட்டது.
ம். ம்.
எவ்வளவு காசு செலவு பண்ணாங்க என் பிள்ளைங்க, எத்தனை ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போனாங்க தெரியுமா?
ம்.
அந்த கை மேல தூக்க முடியாது ஐயா, வெயிட் எல்லாம் தூக்க முடியாது வலது கையே.
ம்.
அந்த சோறு எடுத்து வாயில வைக்கணும்னா எனக்கு அவ்வளவு வலி கொடுக்கும் அந்த கை.
ம்.
இவ்வளவுதே நான் எனக்கு விதி முடிஞ்சு
ம்.
அப்படின்னு இருந்தேன். இப்ப நான் தீட்சை வாங்கி இந்த யோகா பண்ண பிறகு கரெக்டா அதை பிடிச்ச பிறகு அந்த வலியெல்லாம் எங்கிட்டு போயிடுச்சுன்னு எனக்கு தெரியாது.
ம். ம்.
நல்லா வேலை செய்யறேன், ஓடுறேன், ஆடுறேன், சின்ன பிள்ளை மாதிரி நான் இப்ப வேலை செய்யறது.
ம்.
என் பிள்ளைங்க சொல்லி, என்னம்மா இவ்வளவு ஹெல்த்தியா இருக்கிற நீ, எதுவுமே சாப்பிடுறது இல்ல, சிக்கன் மட்டன் எதுவுமே சாப்பிடுறது இல்ல, முட்டை சாப்பிட்டுக்கிட்டு இருந்தேன், அது வேண்டாம் நான் விட்டுட்டேன்.
ம். ம்.
இந்த சோத்துல உனக்கு என்னம்மா அவ்வளவு சத்து இருக்குது, எத்தனை தடவை மாடி படி படி ஏறுற இறங்குற, எனக்கு ஒரு தடவை ஏறி இறங்க முடியல அப்படின்னு கேக்குறேன்.
ம். ம்.
நான் சொன்னேன், தியானம் பண்ணும், கடவுளை நம்பு, தியானம் பண்ணிட்டு ஒரு பத்து நிமிஷம் ஒரு மூலையில உட்கார அவரை நினைச்சிட்டு அப்படின்னு சொல்லுவேன்.
ம்.
இவ்வளவுதே நான் சொல்லுவேன்.
சரி, நல்லெண்ணெய் வாங்கிட்டீங்களா?
இன்னும் வாங்கலையா, இந்த வாங்கிட்டு வர்றேன்னு சொல்லியிருக்குது.
சரி சரி, நான் அனுப்பிச்சேன், போட்டோ அனுப்பிச்சேன், காட்டி வாங்கிக்கோங்க. சரி
ஆ சரி, வாங்கிடுறேன் ஐயா.
சரி சரி. அதுக்கு தான்மா போட்டேன்.
ஆ சரி.
எப்படி இருக்கீங்க? இப்போ தீட்சை வாங்கி ரெண்டு மாதம் ரெண்டு மாதம் ஆகுது, நீங்கள் எப்படி இருக்கீங்கன்னு கேட்கலான்னு தான் ஃபோன் போட்டேன்.
நல் நல்லா இருக்கிறேன் ஐயா, சொல்றதுக்கு வார்த்தையே இல்லை.
ம். உங்களுக்கு வயசு என்ன ஆகுது இப்போ?
எனக்கு ஐம்பத்தி அஞ்சு ஆகுதுய்யா.
ஐம்பத்தஞ்சு. ஓகே ஓகேம்மா, ஓகே.
ஐம்பத்தஞ்சு.
தேங்க்யூம்மா.
சரிங்க ஐயா.
எங்கே இருக்கு, எந்த உங்கள் சொந்த ஊர் எது?
சரி. சொந்த ஊரு புருஷனை கட்டினது பழனி.
பழனி. ஆ சரி, எங்கே இருக்கீங்க?
பழனி.
ம்.
நாங்க இருக்கிறது பெங்களூர்ல.
சரி சரி, பெங்களூர். ம் சரி.
ஆமா, Bangalore airport airport பக்கத்துல நாங்க இருக்கிறது.
ஆ thank you. ஓகேம்மா, தேங்க்யூம்மா, தேங்க்யூம்மா, thank you.
ஆ சரிங்க ஐயா, சரிங்க ஐயா.
நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு இனிப்பான செய்தி, ரொம்ப ரொம்ப இனிப்பான செய்தி. அதாவது ஆன்லைன் ஆன்லைன் மூலமாக நாங்கள் தீட்சை கொடுக்குறோம். அதை விருப்பம் உள்ளவங்க இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நண்பர்களே, ஆன்லைன் மட்டுமல்ல, நேரில் நேரில் வந்தாலும் நேரில் வந்தாலும் தீட்சையை பெற்றுக்கொள்ளலாம். நேரில் வர முடியாதவர்கள் இந்த ஆன்லைன் தீட்சையை பெற்று பயனடை பயனடையும்படியாக கேட்டுக்கொள்கிறேன். மிகவும் பிரியமான நண்பர்களே, இந்த வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக்கு ஒரே ஒரு லைக்கு மட்டும் போட்டு விட்ருங்க. உங்களுடைய நல்ல நண்பர்களுக்கு மட்டும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்முடைய one of the best M C சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க உடனே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எனதருமை நண்பர்களே, உங்களுக்கு லேசாக ஒரு கவலை, லேசாக ஒரு குழப்பம், சோர்வு, பயம், ஏதாவது நெகட்டிவாக ஏதாவது வந்தால் உடனே நம்முடைய வீடியோவை போட்டு ஒரு ஐந்து நிமிடம் கேளுங்க. கண்டிப்பாக நீங்கள் அதை தெளிவாயிடுவீங்க. கண்டிப்பாக நீங்கள் சந்தோஷமாக மாறிடுவீங்க. அதே அதே மாதிரி தான் நண்பர்களே, சிவனுக்கு ஒளி ரூபமாக ஒளி ரூபமாக இருக்கக்கூடிய சிவனுக்கு செலுத்த வேண்டிய காணிக்கைகளை உடனே செலுத்துங்க. அது வந்து உங்களுக்கு நிரந்தரமான பர்மனண்ட் நிரந்தரமான பலன் பெனிஃபிட் பலனை தரக்கூடியது. மிகவும் பிரியமான நண்பர்களே, சந்தோஷமாக இருக்கிறவங்க மட்டும் சிவனுக்கு காணிக்கை செலுத்துங்க. கவலையாக இருக்கிறவங்க தயவு செய்து செலுத்த வேண்டாம். அப்புறம் நண்பர்களே, நான் வந்து மற்றும் ஒரு அருமையான மிக மிக அருமையான வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.